வாழ்க வளமுடன். அடுத்து நம்ம உறவுகளின் இணக்கம். உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது நமது வேதாத்ரி மகர்ஷி வந்து பாத்தீங்கன்னா அவர் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. உடல், உயிர், மனம், ஜீவகாந்தம் அப்படின்னு எல்லாத்த பத்தியும் இதற்கு மேல் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுல உடல் பத்தி எல்லாருக்கும் ஓரளவு அறிவு அந்த எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த உயிர் பத்தின ஒரு சிந்தனையில போகும்போது பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு, ஏன்னா உடல்ல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டத்தை பத்தி எல்லாம் கண்டுபிடிக்கவே ஒரு நானூறு ஐநூறு வருஷங்கள் தான் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த உயிர் ஓட்டத்தை பத்தி சொன்னதே நமது மகரிஷி மட்டும்தான். ஏன்னா அது வரைக்கும் டாக்டர்ஸ் அந்த உயிர் ஓட்டம்னு சொல்லக்கூடிய விண் என்கின்ற அந்த சக்தி நமது உடலில் உயிரோட்டமாக இயங்கிக் கொண்டிருக்கிறதுங்கிறதே இவர் தான் நமக்கு எல்லாருக்குமே சொல்லி, இது இப்போ நியர்பை ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்குள்ளதான் நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு இது சயின்டிஸ்டே அதை கொஞ்சம் ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான். ஆனா அவங்க இன்னும் அதை இது பண்ணல. உயிர் ஓட்டம் அப்படின்றது அந்த உயிர் ஓட்டத்திற்கும் ஒரு சிறப்பு கொடுத்து அதை இன்னும் சிறப்பா இருக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு காயக்கல்பம். ஏன்னா இந்த காயக்கல்பம் என்னும் கலையை வந்து எல்லாம் நிறையவே இது ஒரு அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆறாயிரமும் சொல்றாங்க ஆண்டுகளுக்கு முன்னவே திருமூலர் திருமந்திரத்துல அவரோட இதுல அவர் சொல்லி வச்சிருக்கிறதா அந்த ஒரு பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா திருமந்திரத்துல மூன்றாவது அத்தியாயம்னு ஏதோ ஒரு இடத்துல அந்த இதுகள் இருக்கு. அதுல ஒரு நாலு யோகங்கள் பத்தி சொல்லியிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அமிர்த யோகம், சந்திர யோகம், பிரியா யோகம், கேசரி யோகம் அப்படின்னு அந்த நாலு யோகங்களை பத்தி சொல்லும் போது அதுல வந்து இந்த உயிர் பத்தின ஒரு முக்கியமான கருத்து இருக்கிறதா சொல்றாங்க. அத அப்புறம் வந்த சிவவாக்கியர், அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய ஆண்டுகள் ஒரு மூணு நாலு ஆயிரங்களுக்கு அப்புறம் தான் அவரோட இது. அந்த சிவவாக்கியருக்கு இந்த திருமூலரின் கருத்தை வச்சுதான். ஆனா அந்த திருமூலர் சொல்லிட்டு போன போது அது வெளியில பப்ளிசிட்டி ஆகாம யாருக்கும் தெரியாம ஞானிகள் முனிகள் மட்டும் அதை வச்சு சிறப்பா இருந்து நூறு இருநூறு முந்நூறு நிறைய வருஷங்கள் வாழ்ந்ததா நாங்க சொல்றாங்க. அப்புறம் சிவவாக்கியர் தான் அந்த பாடல்கள் இதன் மூலமாக வச்சு அதை இன்னும் சிறப்பா அதை இது பண்ணி அவரு சொன்னதுலதான் நம்ம பாடல்கள் நம்ம மகிழ்ச்சி கண்டுபிடிச்ச நம்ம சொன்ன அந்த இது உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்திய கபாலமேற்றவனுக்கு விருத்தலரும் பாலராவார் வேங்கியும் சிவந்திடல் அருதளித்த அம்மை பாதம் ஐயன் பாதம் உண்மையே அப்படிங்கிற ஒரு பாடலை அவர் சொல்லி வச்சு, அதற்கு அடுத்து அந்த உயிர் சக்தியை சிறப்பா இயக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறது ஞானிகளுக்கு முனிகளுக்கு இந்த பாடல்கள் ஈஸியா புரிஞ்சிடும், அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனா நம்மள மாதிரி இருக்க மக்களுக்கும் பாமர மக்கள்களுக்கெல்லாம் அது புரியறதுக்கு ஏத்த மாதிரி இந்த பாடலை திருப்பி திருப்பி எடுத்து அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது வேதாத்ரி மகரிஷி அமெரிக்கால சில ஞானிகளுக்கு அவங்களெல்லாம் பார்த்து அவங்க மூலியமாவும் சில கருத்துக்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி அப்புறமா தான் அந்த பாடல்களை உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவில் கருத்தினால் நிறுத்தியே அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் அவருக்கு முழுமையா பிடிச்சு அதன் மூலியமா அவர் பிராக்டிஸ் பண்ணி தான் இந்த காயகல்ப கலை அப்படிங்கறதை நம்ம அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்காரு. ஏன்னா இது வேற யாருக்குமே இதுக்கு வந்து சொல்ல முடியாது. இதை முழுக்க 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 வேதாத்ரி மகரிஷி அவர்கள் உயிர் சக்தியை பதங்கப்படுத்தி சிறப்பா வச்சுக்கிறதுக்கு ஒரு கலைய அவர்கள் எல்லாம் சொல்லி வச்சுட்டு போனாங்க, பாடல்களா எழுதி வச்சுட்டு போனாங்க, பண்ணாங்களே தவிர மகரிஷி மட்டும்தான் அதை வந்து முழுமையா நம்ம மக்களுக்கெல்லாம் போய் சேர்ந்து அவர்கள் அதை வந்து அந்த இது என்ன சொல்றது உயிர் சக்தியை சிறப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணியிருக்காரு. இப்படி அவர் ஒவ்வொரு கருத்துக்களும் ஒரு ஒண்ணு சொன்னாருன்னா அந்த கருத்துக்கள்ல ஆழ்ந்து போய் உடல் உடல்னா அந்த உடற்பயிற்சியை அவர் கொடுத்திருக்கிறது எப்படி பாத்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எண்பது தொண்ணூறு நூறு வயசு கூட அவங்க நல்லா செய்யறவங்களா இருந்தா கண்டினியூ அதை செய்யலாம். அந்த அளவுக்கு சிம்பிளிஃபைட் குண்டலினி யோகான்னு சொல்லக்கூடிய சிம்பிள் பண்ணி எக்ஸசைஸ எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளையும் ஊக்கப்படுத்தக்கூடிய பயிற்சிகளையும் கொடுத்திருக்கார். எப்படி உடலுக்கு மனதிற்கு தியானங்கள், பல தியானங்கள். ஏன்னா ஒரு மனுஷன் ஆன்மீகத்துல உயர்ந்து அவன் ஒரு இடத்துக்கு நல்லா அவனை சிறப்பு பண்ணிக்கணும்னா தியானம் மட்டுமே சிறப்பா நிற்க முடியும். தியானம் மட்டும்தான் அதுக்கு உறுதுணையா பயன்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த தியானத்தையும் எப்படியெல்லாம் நமக்கு கொடுக்கலாம். ஏன்னா தியானம்ங்கிறது ஒண்ணு, அந்த தியானத்தை எப்படியெல்லாம் நமக்கு கொடுத்து எப்படி நம்மள அழகா கோர்வை பண்ணி நம்மளை கொண்டு வரணுங்கிறதுக்காக எத்தனை வித தியானங்களை கொடுத்து அப்படியே நம்மளை சிறப்பு வச்சிருக்காரு. இப்போ நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு தோன்றியதுல இருந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு ஒரு சிறு துளிதான் நம்ம அங்க அந்த ஆன்மீகத்துல நமக்கு வந்து அந்த உயர்வுக்கு நமக்கு என்னெல்லாம் சொல்லித்தர முடியுமோ என்னெல்லாமா நம்ம வந்து ஒரே ஒரு பிம்பம் தான் அதுல. நம்ம கடவுள்னு சொல்றதை விட பிரபஞ்சத்தின் ஒரு கூறு. இப்ப கடல் தான் வந்து பிரபஞ்ச என்ன சுத்தவெளினா அதன் அலைகளாக நம்ம எல்லாம் வந்து ஒரு சிறு சோ இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு இதுவும் கடைசியா வந்த ஒரு இதுதான் நம்ம மனித பிறப்பு. சோ அந்த உயர்வு நமக்குள்ள அந்த இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நடத்திக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கையின் சிறப்பு.
எல்லா விதத்திலையும் இருக்கும்போது முதல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உறவுகள் அப்படின்னு சொல்லும் போது உறவுகளை பத்தி நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் நமது மகரிஷி அவர்கள் கூறிய அந்த இது, ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிர் அப்படின்னு நமக்கு கொடுக்கப்பட்ட உடனே அங்க ரெண்டே ரெண்டு இடத்த வந்து அடிக்கடி நம்ம மக இவரு பேர் என்ன அழகர் ஐயா சொல்ற வார்த்தை இது, ரெண்டு வாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டது. நமது உயிரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த உயிர் இன்னொரு உயிரை உருவாக்க வேண்டும். இந்த ரெண்டு வந்து எல்லா உயிர்களுக்கும் ஒரு இது கொடுக்கப்பட்டுள்ளது. அது என்ன சொல்றது, அது இன்பில்ட்டா நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு விஷயம். என்னது, நம்ம உயிரை எப்படியாவது தக்க வச்சுக்கணும். எப்படின்னா ஒரு வயசான பாட்டி என்னால முடியல, எனக்கு எழுந்துக்க முடியல, படுக்க முடியல, சாப்பிட முடியல அப்படின்னு புலம்புனாலும் சரி பாட்டி டிக்கெட்டை வாங்கிடலாமான்னு கேட்டா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் உசுறு வாழணுங்கிற, ஏன்னா இது நமக்குள்ள இருக்கிற ஒரு இது. அதே மாதிரிதான் ஒரு உயிரை உருவாக்க வேண்டும். அதனாலதான் ஒரு ஏஜுக்கு அப்புறம் அந்த ஒரு உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாம் வர்றதுக்கும். சோ இது இரண்டும் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த உயிர்கள் அப்படி என்னும் போது அங்கேயும் வந்து ஒரு ஒரு துளிதான் நம்மளோட விந்து நாதம் சேர்ந்து ஒரு இதுவா வருது. ஒரு ஒரு அடுத்த உயிரா நம்ம உருவாக்குறோம். அந்த அடுத்த உயிரா உருவாகக்கூடிய அதற்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க அதற்கு என்னன்னு கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ரத்தம் தான் அந்த அந்த இடத்துல போய் இருக்கு. அதுக்கப்புறம் ரத்தம், அதுக்கப்புறம் ஒரு அளவு அந்த உயிர் சின்னதா வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம உண்ணும் உணவுல இருக்க சத்துக்கள் எல்லாமே அப்படியே கிடைக்குது. அதற்கப்புறம் அததான் சொல்வாரு அவரு, red milk and white milk அப்படிம்பாரு ஒரு குழந்தை. இப்படி நம்ம எல்லாத்தையும் பார்த்து அந்த குழந்தைய ஒரு இது பண்றோம். இப்போ ஒரு உயிர் தாவரமிடம் பிரபஞ்சம் தோன்றிய முதல் கொண்டு அதை நமக்கு பூமியாக வரும்போது அந்த மாற்றங்களை நிகழ்த்துது. எப்படி பஞ்சபூதங்கள் அந்த பூமியின், ஏன்னா சூரியனிலிருந்து சிதறி வெளிவந்த அனைத்துமே தான் ஒவ்வொரு கோள்களாகவும் இந்த பூமியாகவும் வந்திருக்கு. அப்ப அந்த சூரியனில் இருக்கும் அந்த வெப்பம் அனைத்தும் இது அத்தனைக்கும் இருந்துச்சு. நாளடைவில் அது பல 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 கோடி நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் தான் அது குளிர்ச்சி பெற்று பூமி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பஞ்சபூதங்களின் சேர்க்கையினால் அது ஒரு வாழும் பகுதியாக மாறுச்சு. அப்ப பஞ்சபூதங்கள்ல இப்பவும் வந்து பூமியின் நடு மையத்துல வந்து அந்த ஹீட் இருக்கதான் செய்யுது இல்லையா? பூமியின் மேல் மையத்துல மேல வந்து ஓடு போல அது இருக்கிறதுல அதற்கேற்ற ஐந்து பௌதீக பிரிவுகளும் பஞ்சபூதங்களும் அதில் சேர்ந்துதான் இத்தனையும் நமக்கு உருவாக்கி வச்சிருக்கு. இந்த விண் சேர்க்கை தானே மற்ற எல்லாமே. அப்படி சேர்க்கை சேர்க்கையா நமக்கு இப்படி அந்த ஓரறிவு தாவரம் வரும்போது அந்த தாவரத்திற்குள் ஒரு உறவு முறை எப்படி இருந்துச்சுன்னா, அதிலிருந்து விழற விதையோ இல்ல ஏதோ ஒரு இதுல இன்னொரு செடி வந்தா அந்த செடிக்கு இந்த மரத்தோட எந்த இதுவும் அதுக்கு தேவையில்லை. ஏன்னா அது அதுவே வளர்ந்துக்கும், அதுவே பார்த்துக்கும். அது பூமியில இருக்க அந்த வெப்பமும் வேற என்ன பஞ்சபூதங்களின் அந்த சேர்க்கையும் நீரும் எல்லாமே கிடைச்சு வந்துரும். அடுத்த பல அறிவுகளுக்காக வந்த போது என்ன சொல்றது, ஓரறிவு தாவரம் முதல் அப்படியே வரும்போது பறவை இனம்னு வரும்போது பறவைகள் தனக்கு குஞ்சு வந்த உடனே அந்த குஞ்சை அது என்ன பண்ணும், பத்திரமா பாதுகாக்கும். அந்த கூட்டுக்குள்ள அதற்கு வேணுங்கிற அந்த உணவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து அது வாயில ஊட்டுற அந்த அழகை பாக்குறதே அவ்வளவு அழகா இருக்கும். கூட்டி படும். ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதுக்கு பறக்கிறதுக்கு உண்டான சக்தியும் இதுவும் வந்துருச்சுன்னு தெரியும் போது அதுக்கப்புறம் அந்த வேலையை அது பண்ணிட்டு இருக்காது, தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டு நீயே பற, நீயே பறந்து நீயே போ. அங்கிருந்து தள்ளி விட்டு அந்த பறவையை அது திரும்ப மீட் பண்ணுமா அப்படின்னா அதுக்கு அந்த உறவு முறையில அந்த அட்டாச்மெண்ட் அது கொடுக்கல. அது பறந்து அது பாட்டுக்கு போயிடும். அது வேற ஒரு இதுல அது போயிட்டே இருக்கும். விழும்போது பயம் இருக்கும், அதுக்கப்புறம் ஓ நமக்கும் பறக்க முடியுங்கிறது தெரிஞ்சு அது பறந்து போயிடும். அடுத்த மிருகங்கள்னு வரும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஒவ்வொரு இது தேவைப்படுது. அந்த கொஞ்சம் குட்டிய கூடையே நடத்திட்டு இருக்கும் பாருங்க. ஒரு காட்டுல போகுதுன்னா அந்த விலங்கு அந்த குட்டிகளை பார்த்துக்கிட்டே வரும். ஒரு ரோடை கிராஸ் பண்றது இந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் நம்ம பாக்குறோம்ல, எவ்வளவு ஒரு இது கிராஸ் பண்ணி அதை கூட்டி போற வரைக்கும் அப்படியே அந்த யானைகள் பாத்தீங்கன்னா அந்த யானைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சில வருடங்கள் அதுக்கு எல்லாம் காட்டை காமிச்சு கொடுக்கணும், தண்ணி எங்க கிடைக்கும், எங்க வந்து பகைவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டப்படுவேனே அப்படிங்கறதெல்லாம் காமிச்சு கொடுக்கணும். அதுக்கு ஒரு சில வருடங்கள் அந்த குட்டிக்கு துணையா அது இருக்கும். நமக்கு மட்டும் எந்த விதிமுறைகளையும் இல்லாம நீங்க அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு முழுசா நமக்கு அத ஒரு மனித இனம்னு வந்ததுக்கு அப்புறம் அதை போற்றி பாதுகாப்பு. இப்ப ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அடுத்த நிமிஷமே அது ஓடும், போயிட்டே இருக்கும், அதுக்கு எல்லாமே தெரியும். ஆனா நம்ம மனித பிறப்புல அந்த குழந்தைய பாதுகாக்கணும். அப்போ அன்னையின் அரவணைப்பு மிக முக்கியம் அந்த இடத்துல. அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் ஒரு இணைப்புங்கிறது வந்து ஒரு மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. அந்த முக்கிய பங்கு ஒரு பெண்ணிற்கு கொடுக்கப்பட்ட மிக சிறப்பான ஒரு இது அது இல்லையா? ஒரு அதை வந்து பாத்தீங்கன்னா ஐயா பேசும்போது கூட அன்னைக்கு சொன்னாங்க, அது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையில பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்து ஒரு மூணு மாசம் கூட பாத்தீங்கன்னா ஒரு சில நல்ல பெரிய கம்பெனிகள்ல ஆறு மாசம் லீவ் கொடுக்குறாங்க. கம்பல்சரி ஆகி போச்சு ரெண்டு பேர் ஏர்னிங்கிறது. அந்த ரெண்டு பேர் ஏர்ன் பண்ணி தான் ஆகணும்னு போது அந்த குழந்தை யாருக்கிட்டயோ வளருது. அந்த தாய் பாசம்ங்கிறது என்னதான் இருந்தாலும் அது அங்க முடங்குது. ஒரு ஆயா கிட்டயோ பாட்டி கிட்டயோ இல்ல கிரிச்சிலையோ எங்கேயாவது கொண்டு போய் அந்த குழந்தையை விட்டுட்டு வளர்க்குது. அது எப்படி எப்படி கர்ணன் வந்து எவ்வளவு கவலைப்பட்டிருப்பான். குந்தி தேவி அவங்க குழந்தை பிறந்த உடனே அவங்க மான அவமானத்துக்கு பயந்து அவனை கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஆத்துல போகும்போது அந்த அந்த ஒரு சின்ன ஒரு இது வந்து அந்த தாய்க்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த இயற்கைய இயற்கையின் ஒரு இதுதானே தாயும் சேய்க்கும் உள்ள ஒரு உறவுங்கிறது. அது அங்க அவங்க வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறமும் தனக்கு தாய் அவங்க தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க வந்த போது கூட கர்ணன் கேட்டுக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எந்த காரணத்தை கொண்டு என் பையன் நீங்க சொல்லக்கூடாது, ஏன்னா அப்ப எனது துரியோதனன் என்ன நினைப்பான், நான் உனக்கு என் தம்பிகளுக்காக விட்டு கொடுத்துட்டு நான் தோத்துட்டேன்னு ஏதாவது ஆயிடக்கூடாது, அப்படி ஒரு இது வரக்கூடாது. ஆனா நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னை கட்டி பிடிச்சு நான் அனாதை இல்லை அப்படிங்கறத நீ எனக்கு காமிக்கணும், நான் அன்னை நான் இருந்தேங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறது. சோ இது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தானே அங்க, அது அவங்களுக்கு ஒரு இது. சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர்ல வந்து சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தாய்மைங்கிறத அவங்க அங்க இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இப்ப நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த குழந்தைகளை வளர்க்கிற அந்த ஒரு இதுல பாசம் அங்க போயிட்டே இருக்கு. ஆனா அதுக்காக தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த பாட்டிக்கு அந்த அன்பு அதிகமா கொடுத்து தாத்தா பாட்டி அப்படிங்கிறவங்க அந்த குழந்தைகள் மேல பேர பசங்க மேல அப்படி யாரும் இல்லைனாலும் அந்த அன்பு, பாசம், அரவணைப்பு, கருணை இதெல்லாமே வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள கொடுத்து அந்த இணைப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் அம்மா அப்பா இல்லாத எத்தனையோ குழந்தைங்களை பாட்டி தாத்தாவே வளர்த்திருக்காங்க, அத்தை மாமாங்க வளர்த்திருக்காங்க, சித்தப்பா சித்திகள் வளர்த்திருக்காங்க. இப்படி நிறைய எந்தோ ஒரு உறவு முறை அப்படியே அவங்களை கோர்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி ரொம்ப நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு இதை கொடுத்துடுறாங்க. சோ மனித பிறப்புல மட்டும்தான் இந்த இது. ஆனா அந்த அன்பும் இதுவும் வந்து எது வரைக்கும் அப்படிங்கறது நமக்கு தெரியாததுனாலதான் இன்னைக்கு பல சிக்கல்கள் என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு லிமிட்டுக்கு மேல எனக்கு அதோட என் பையன் கிட்டயும் என் பொண்ணுகிட்டயும் யார்கிட்டயும் அந்த உரிமைகள் அங்க போகுது. ஏன்னா இன்னொரு உறவு முறை அந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னு அந்த இடத்துல நம்ம எஸ் தாய் நல்லா இரு. ஏன்னா ஒரு தாய்க்கு அப்புறம் அதே இடத்த கொடுக்கிற ஒரு இன்னொரு இதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாய் கூட இறந்தா பெரிய விஷயம் இல்லை. ஆனா தாரம் இறந்து போயிட்டான்னா அந்த மனுஷங்களுக்கு ஒரு பெரிய அது இழப்பு அது. ஏன்னா அது வந்து என்ன சொல்றது, தாய் இருக்கும் போதே ஒரு தாரத்தை கூட்டிட்டு வந்துடுறாங்க, அவங்க அவங்க செஞ்ச சேவைகள் அத்தையும் செய்யறாங்க. தாரம் இல்லைங்கும் போது அது ஒரு பெரிய இழப்பு. அதையும் மீறி ஒரு சிலர் எவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த குழந்தைங்க மேல இருக்க பாசத்தினால அதி அடுத்து கல்யாணமும் பண்ணிக்காம அந்த குழந்தைங்களை வளர்க்கறதே ஒரு முழுசா வச்சுட்டு, சோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கும், இவ்வளவு ஒரு இது இல்ல. சோ அப்படி அந்த தாய் தந்தைகள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்க்குற அந்த தாய் தந்தைகளை முக்கியமா நம்ம இணை உறவுகளின் இணக்கம் எப்படின்னா நல்லா பார்த்துக்கணும். அவங்க மனசு நோகாம அவங்க கவலைப்பட்டுக்காம அந்த பெத்தவங்களை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது ஒவ்வொருத்தரோட கடமையுமே. சோ இப்படி ஒவ்வொரு உறவு முறைகள்லயும் ஒரு இணக்கம் இறையருளாலே அது அப்படியே ஒரு என்ன சொல்றது, இந்த பிரபஞ்சம் அப்படி எல்லாத்தையும் ஒரு இயற்கையே அதை அமைச்சு கொடுத்துருச்சு, இப்படிதான் அப்படிங்கிறது. சோ அந்த இடம் நமக்கு கரெக்டா தெரியணுங்கிறதுக்கு எத்தனை விளக்கங்கள் எப்படி எல்லாம் நம்ம வேதாத்ரி மகர்ஷி அதற்கு நமக்கு இது கொடுத்திருக்காரு. ஏன்னா பெண்களை எப்படி பார்த்துக்கணும், தாயை எப்படி பார்த்துக்கணும், பெண்ணுங்கிறதுக்கு எவ்வளவு ஒரு பெருமையான ஒரு இடத்த கொடுத்து எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பு கொடுத்து அவ்வளவு அழகா உறவு முறைகள் அப்படிங்கறத அந்த ஃபர்ஸ்ட் ரிலேஷன்ஷிப் சொல்லக்கூடிய கணவன், குழந்தைகள், தாய் தந்தை, இப்படி அந்த ஒரு ஒரு சர்க்கிள்குள்ள ஒரு அப்படியே அழகா கொண்டு வந்தார். சோ இந்த இணைப்புகளை நம்ம எப்பவுமே ஒரு ஒரு இதுல நம்ம பார்த்துக்கணும்.
அங்க எங்கேயுமே விட்டு கொடுத்துக்க கூடாது. இதுல நமக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் பெத்துக்கிட்டா நிறைய பிரச்சனை, வேலைக்கு போறதுக்கு இதுவா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் மணி மைண்டட் தான் முக்கியமா போச்சு. நான் காசு இல்லாம வாழ முடியாது, அது வேற விஷயம். பட் ஒரு லிமிட்டுக்கு நமக்கு எதெல்லாம் நம்ம இழக்கிறோங்கிறத மறந்துடுறாங்க. பணம் மட்டும் அவங்களுக்கு மைண்ட்ல இருக்கு. ஆனா அந்த பணத்திற்காக ஓரளவு ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல ஏர்னிங் இருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்க. இல்ல சிம்பிளா ஏதாவது சின்னதா வீட்டுக்குள்ளேயே இருந்த மாதிரி வேலைகளோ பிசினஸோ எதையாவது பண்ணி குழந்தைகளுக்கு அந்த இதை கொடுத்தீங்கன்னா நல்லதா இருக்காங்க. நான் பெண்களை வந்து வீட்டோட உட்காந்துட்டு இன்னமும் நீங்க அடுப்படி இருக்குங்கிற அப்படி அல்ல, அது தேவையா? ஏன் கேட்டீங்கன்னா அங்க பாசம், உறவு இது எல்லாமே வந்து அங்க கட் ஆயிடுது. சோ கொஞ்சம் இல்ல நீடு, ஹஸ்பண்டுக்கு ரொம்ப கம்மியான வருமானம், ஆனா அதுல நம்மளால சமாளிக்க முடியாது நம்ம போய் தான் ஆகணும். ஆனாலும் அத அந்த குழந்தைகளுக்கு புரிய வச்சு நமக்காக தான் நம்ம அப்பா அம்மா போடுறாங்க, தாயை நம்மளையும் பார்க்காம இத்தனையும் சமைச்சு வச்சுட்டு தான் போய் ஆகணும். அப்படியெல்லாம் அப்படியே போயிட முடியாது. குழந்தைய வேணா பாத்துக்கிறதுக்கு இருக்கணும். அதுல ஒரு கதையை ஒருத்தர் ஒரு இது சொன்ன போதுதான் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. குழந்தைய வேலைக்காரி கிட்ட விட்டுட்டு போகும்போது பீரோவை பூட்டிட்டு, பணம் பணம் இருக்கிற அந்த இடத்த பூட்டிட்டு, அந்த எல்லாமே இருக்கிற பத்திரப்படுத்துற எல்லாத்தையும் பூட்டி பூட்டிட்டு, ஏம்மா இதெல்லாம் பூட்டுறேன்னு அந்த குழந்தை கேக்குது. இல்ல வேலைக்காரங்க வராங்கல்ல, இதெல்லாம் விலை மதிப்பான பொருட்கள் இல்லையா, இதெல்லாம் நம்ம அப்படியே விட்டுட்டு போயிட்டானா ஏதாவது தொலைஞ்சிச்சுன்னா அப்படின்னு. அப்ப நான் அவ்வளவு விலை மதிப்பு இல்லாத பொருளாமா, என்னை மட்டும் அவங்க கிட்ட விட்டுட்டு போறியே அப்படின்னும் போது அந்த வார்த்தையை கேட்ட போது ஒரு மாதிரி அது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அப்படிதான் எல்லாமே இது. சோ அந்த இடத்துல வேணுமா? இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, மாமனார் மாமியார் கூட வச்சுக்க விரும்புறது இல்ல. அவங்க இருந்தாங்கன்னா தாத்தா பாட்டியா அவங்க நல்லா பாத்துப்பாங்க. அவங்களும் ஒரு சில இடத்துல வந்து விரும்புறது இல்ல. ஏன்னா அவங்களோட சுதந்திரம் பறி போகுதுன்னு அவங்களுக்கு ஒரு இது. எல்லாருமே இவங்களை வந்து சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு. இப்ப இன்னைக்கு யாரையுமே நம்மளால கரெக்டான ஒரு ஜட்மெண்ட்ல கரெக்ட் பண்ணி சொல்ல முடியாது. நம்ம நினைச்சுக்கணும் அவங்க ரெண்டு பேரையும் இவங்க என்ன இவங்க பாத்துக்காம இப்படி அனாதை அங்கோன்னு விட்டுட்டாங்க, அவங்க பாவம் தனியா போய் ஆசிரமத்துல இருக்காங்கன்னு அவங்க கேட்டா போய் எனக்கு ஒரு ஒரு சில இடத்துல போய் நான் பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தைகள் எனக்கு இதுவா இருந்தது. அவங்க சொன்னாங்க, இல்லைங்க அவங்க சின்ன சிறுசுங்க நல்லா இருக்கட்டும், நம்ம முன்னாடி அவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள எதா இருக்கு, அதனால எதுக்கு எனக்கும் வந்து இதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கு. நான் அந்த இப்ப இங்க வந்திருக்கேன், எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட நான் சந்தோஷமா என்னோட என்ன சொல்றது கடைசி கால வாழ்க்கையை நான் ரொம்ப ஹாப்பியா நான் போயிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு அப்படிங்கிற அப்படியே ஹாப்பியா ஏத்துக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப்பும் இருக்கு. ஐயோ என் பேர குழந்தைய என்னால பார்க்க முடியல, என் பிள்ளைய என்னால பார்க்க முடியல, எனக்கு எதுவுமே இது பண்ண முடியல, நான் அப்படி எப்படி பார்த்து கட்டின வீட்டை அப்படியே விட்டுட்டு வந்தேன்னு ஒரு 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 சிலரும் இருக்காங்க. சோ இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நமக்கு பக்குவம்ங்கிறது நமக்கு தான் வரணும். அந்த பக்குவம் எந்த இடத்துல நம்ம அதான் சொன்னோம் இல்லையா, அந்த உறவு முறைகளுக்கு எங்க வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும், எங்க அது தொடரணும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு அது முழுமையா தெரியணும். அதற்குதான் நிறைய விதத்துல நம்மளை வந்து அந்த ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுதான் அந்த ஆன்மீகமே.
பற்றோட பற்றிக்கிட்டே இருந்தோம்னா அங்க விடுதலை பெற முடியாது. பற்று வேணும், எப்படி தாமரை இலை தண்ணீர் போல அப்படியே கொஞ்சம் அது ஓகேப்பா இரு நீ இரு, நான் நான் இருக்கேன். ஆனா நான் எல்லாம் என்ன சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, என்னோட ஒரு தனிப்பட்ட அனுபவம், நான் பர்சனலா நான் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டேஜுக்கு மேல பையனோ பொண்ணோ எல்லாருமே அவங்கவுங்கள எங்கேயா வச்சுக்கோங்க, நம்ம தனியா. அது உங்களுக்கு அங்க இருக்க முடியலையா வேற எங்கேயாவது. ஆனா எந்த விதத்திலயும் நம்ம வாழ்க்கையும் வந்து ஒரு மாதிரி போய் முடங்கி போயிடக்கூடாது அங்க. ஏன்னா ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, நம்ம கடமை வந்து இதுதான், குழந்தைங்களை பாத்துக்க வேண்டியதுதான் நம்ம கடமையை தவிர பேர பசங்களை பாத்துக்கணுங்கிறது கடமையெல்லாம் கிடையாது. ஆனா அதுக்காக நாங்க எல்லாம் பாத்துக்க முடியாதுன்னு சொல்லவும் கூடாது. பட் அது முடிஞ்ச அளவு, ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் இதுக்குள்ளேயே தான் இருப்போம். திரும்ப பேர குழந்தை அதுக்கப்புறம் புள்ளி பேரான்றதுனா அப்படி இல்லை, அப்படி போகாம கொஞ்சம் நம்ம நம்ம வாழ்க்கைக்கும் நமது அடுத்த நம்ம வந்த நோக்கம் என்னமோ அதுக்கு போக முடியாம தடுக்கிறத நம்ம பண்ணிக்காம பார்த்துக்கணும். சோ இந்த உறவு முறைகள்ல ரொம்ப முக்கியமா தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க எப்படி எப்போ எவ்வளோ அப்படிங்கிற அந்த ஒரு அளவு முறை நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம புரிஞ்சுப்போம். இப்ப எந்த ஒரு இதுல இப்ப ஃபாரின்ல எல்லாம் உண்மையாவே பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வில்லேஜ் மாட்டாங்க போட்டு கிளப்பி அனுப்பிட்டு போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. சோ நம்மளெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியர்களால அது முடியவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கடைசி நேரம் வரைக்கும் அந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டே தான் இருக்கும். சாப்பிடுற நேரத்துக்குள்ள பிள்ளை பேர் தான் அவங்களுக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கும், பிள்ளைய தான் அவங்க கண்ணுல இருப்பாங்க, கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. சோ இந்த உறவு முறை ஒரு ஸ்டேஜுக்கு இது தெரிஞ்சுக்கிட்டவங்க அதை ஹாப்பியா எடுத்துக்கிறவங்க ஹாப்பியா எடுத்துக்கிறாங்க. ரொம்ப பாசம்ப்பா அவங்க அம்மாவும் பிள்ளையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப பிள்ளைய மடிக்குள்ளேயே கட்டிக்கிட்டு முந்தானிலேயே முடிச்சுக்கிட்டு இருக்குன்ட்டு அதை விரும்பாதவங்க ஒரு இதுவா இருக்கும். சோ இது ரெண்டு பக்கமும் நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு கிடையாது. இதை சந்தோஷமா எடுத்துக்கிட்டா சந்தோஷமா எடுத்துக்கலாம், இல்ல இப்படின்னா அப்படி நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு. சோ இந்த உறவு முறையில நமக்கு ஒரு இணக்கம் வேணும் அப்படின்னா எங்க பற்றுதல் வேண்டும், எங்க விட்டு தனியா நிக்கணும், அந்த இதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த குழந்தை, ஏன்னா உண்மையா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம எல்லாம் நினைச்சிருக்கோம் நம்ம தான் அந்த சூப்பர் மதர் சூப்பர் இதுன்னு. ஆனா மிருகங்களும் பறவைகளும் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அந்த இடத்துல. நிச்சயமாவே பாத்தீங்கன்னா அப்படி. ஆனா அவங்க எங்க நிக்கணுமோ அங்க நிறுத்திடுவாங்க. ஒரு குட்டி யானை போய் கீழே விழுந்தது, அதை கீழே விழுந்து அந்த யானை பள்ளத்துல இருந்து தூக்கணும். அது என்ன லாங்குவேஜ்ல போய் சொல்லி கூட்டிட்டு வருதோ தெரியாது. ஒரு பட்டாளமே யானைகள் வருது, அது அது சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணி அதை தூக்குது. சோ அந்த தாய்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு அது ஒரு என்ன சொல்றது, ஒரு அருமையான ஒரு இது. அது இப்ப இன்னைக்கு நமக்கு அது இப்ப இப்ப வர்ற ஜென்ரேஷன்ஸ் ரொம்ப பாவமா இருக்கு. அரை டசன் ஒரு டசன் பத்து இருபது குழந்தைகள் பெற்ற இடத்துல ரெண்டு போதும்னாங்க, ரெண்டு போய் ஒண்ணு போதும்னாங்க, ஒண்ணு போதும் நீ உனக்கு நான் எனக்கு நீ வேண்டான்ட்டாங்க. இப்ப என்னன்னா டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பழமொழி, டபுள் இன்கமா நோ கிட்ஸ் தான். என்ன எங்க எங்க போய் முடியுமோ அது புரியல. ஒரு சமயம் என்ன சொல்றது, ஜன நெருக்கடி அதிகம் நிறுத்திட்டாங்களா? ஏன்னா லிவிங் லிவிங் டுகெதர் அப்படியே தான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. இது என்ன சொல்றது, இது என்ன நல்லதுன்னு சொல்ல முடியும் இதெல்லாம் போய் அப்படி வாழ்க்கை வந்து வேற மாதிரி பாதைகள்ல நோக்கி பயணம் போயிட்டே இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு அந்த இணைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு முறைகள்ல நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணுங்கிறத நம்ம நம்ம தான் முடிவு பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை நம்ம சிறப்பா இன்னும் கொண்டு போனோம்னா நான் அடுத்த இதுல இன்னும் அதோட அடுத்த இது பேசுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.